தொழில்நுட்ப மென்பொருள் துறையில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றதுடன் வாடிக்கையாளர்களுக்கு திறம் வாய்ந்த மேலாண்மை சேவைகளை வழங்கி வருகின்ற ரெஸ்பான்சிவ் நிறுவனம் தனது புதிய கிளையை கோவையில் துவங்கியது. மென்பொருள் தொழில்நுட்ப நிர்வாகத்தில் முன்னணி நிறுவனமான ரெஸ்பான்சிவ் நிறுவனம் திறம் வாய்ந்த மேலாண்மை சேவைகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகின்றது. உலகில் 44 நாடுகளில் 2000 வாடிக்கையாளர்களை கொண்டுள்ள இந்த நிறுவனம் கோவை மருதமலையில் இன்று தனது புதிய கிளையை துவங்கியது. இதுகுறித்து இந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கணேஷ் சங்கர் செய்தியாளர்களிடம் கூறும் பொழுது, வாடிக்கையாளர்களின் கேள்விகள் மற்றும் தகவல்களுக்கு பதிலளிக்கும் திறம் வாய்ந்த மேலாண்மை சேவைகளை வழங்கும் தொழில்நுட்பம் என்பது மென்பொருள் துறையில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. இதனை மையமாக கொண்டுள்ள ரெஸ்பான்சிவ் நிறுவனம் வாடிக்கையாளர்களின் கேள்விக்கு தானியங்கி வழிமுறைகளில் தகவல் பரிமாற்றம் செய்து இந்த நிறுவனத்தின் மதிப்பை கூட்டி வருகின்றது. மேலும் சிறந்த தலைமை குழுக்கள் மற்றும் சிறந்த சந்தைப்படுத்துதல் அணிகள் ஆகியவற்றிற்காக 2023இல் மூன்று விருதுகளை பெற்றுள்ளது எனவும், இந்நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக பெங்களூரு மற்றும் சென்னையில் தொலைதூர ஊழியர்களை பணியமர்த்தி உள்ளது. மேலும் இங்கு துவங்கப்பட்டுள்ள கிளையில் 500 பேர் ஒரே நேரத்தில் பணியாற்றும் வகையில் நிறுவனத்தின் இடம் மற்றும் தள வசதிகள் உள்ளது. மேலும் அடுத்த ஆண்டிற்குள் 1000 நபர்களை பணியமர்த்த இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது என்றார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது இந்த நிறுவனத்தின் இயக்குநர்களான மணிஷ் மற்றும் சுந்தர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் கணேஷ் சங்கருங்க, Chief Executive Officer for Responsive. நாங்கள் டெண்டர் ரெஸ்பான்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் வச்சுருக்கோம். எங்கள் கம்பெனி ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து போர்ட்லேண்ட், ஆரிகன், யூஎஸ்ஏல இருக்குங்க. முக்கியமான எங்களோட ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்கிற ஆஃபீஸில் எங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க இருந்து எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், கஸ்டமர் சப்போர்ட் இருக்காங்க. ஸோ அடுத்த இன்னைக்கு நாங்கள் ரொம்ப முக்கியமான நாள் எங்களுக்கு, because நாங்கள் எங்களோட புதிய ஆஃபீஸை கோயம்புத்தூர் டைசல் பயோபார்க் ஃபேஸ் 3ல ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபுட் இருக்கிற ஆஃபீஸ் நாங்கள் எடுத்திருக்கோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 350 பேர்லேருந்து 400 பேர் வரைக்கும் சீட் உட்காரலாம், ஒர்க் பண்ணலாம். நாங்கள் அடுத்த 12 வருஷம், 12 மாசத்துல இருந்து 24 மாதம் வரைக்கும் இந்த லொக்கேஷன், புது லொக்கேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்களோட பிளான் என்னவென்றால், அடுத்த 12 டு 24 மாசத்துல எம்ப்ளாயி ஹெட் கவுண்ட் நாம் இப்போ 500 இருக்கிறத கிட்டத்தட்ட 1000ஆ ஆக்குங்கிறத எங்களோட goal. So we are looking forward to it. வேறு என்ன சொல்லலாம்?